முத்தமிழால்
அது தனியா இருக்கு.
வாழ்த்த
எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு நிமிஷம்.
முக்கண்ணர்கள் இங்கே இருக்கிறார்கள். முக்கண்ணர்கள் வாழ்த்து பெறுகிறார்கள். எனவே நான் மூன்று கண்களாக சிவனின் நெற்றியில் இருக்கக்கூடிய கண்ணோடு சேர்ந்து உங்களை முக்கண்ணாக பார்க்கிறேன். இங்கு வந்து சக்திவேல் ஐயா இருக்கிறார். சக்தி என்பது சக்தியும் சிவனும் சேர்ந்தது. எனவே சக்தி சிவம் உண்டு, வேல் உண்டு, முருகன். முருகனுக்கு முருகனை அற்புதமாக பற்றி கொண்டவர் கணேசன் அண்ணன். எனவே அந்த சிவ குடும்பமே இங்கு வந்து உட்கார்ந்திருக்கிறது. எனவே அவர்களுக்கு இந்த வார்த்தைகளால் வாழ்த்தி, ஆமாம் அதுதான் அதை அடுத்ததான் வாழ்த்தி, அதனால தான் இதையும் சொன்னேன், இல்லைன்னா வேறையும் சொல்லியிருப்பேன்.
சிவராத்திரினால கரெக்டாக சொல்லிட்டேன்.
இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு இவர்கள் மூவருக்கும் இங்கு பாராட்டு விழா நடைபெறுவது தகுதி வாய்ந்த ஒன்று. பாராட்டுக்கு தகுதியை பெற்று தந்திருப்பவர்கள் இவர்கள் என்று வாழ்த்தி, நிச்சயமாக எதிர்காலத்தில் இவர்கள் மேல்மேலும் வளருவார்கள் என்கிற அந்த உளப்பாடு கடப்பாடு என் உள்ளத்தில் உள்ளது. உளப்பாடும் உண்டு, கல கடப்பாடும் உண்டு. எனவே அந்த கடப்பாடை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் முன்னேறுவதற்கான, அவர்கள் மேலும் மேலும் சாதனை புரிவதற்கான செயல்பாடுகளை நாம் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். குறிப்பாக பல்லடம் தமிழ் உணர்வாளர்கள் சங்கம் அதை முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய இந்த வேண்டுகோளையும் இந்த இடத்திலே வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு விஷயம், அதுக்கு முன்னாடி அவர் முத்தமிழ் மன்றம் என்கிற எங்கள் ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்தை சார்ந்த இளைஞன். அவருடைய அவரும் நானும் சிறு வயதில் ஒன்றா விளையாடினவங்க. அவங்க அண்ணனும் நானும் வந்து ஒரே கிளாஸ்மேட், அதாவது வகுப்பு தோழர்கள். அவருடைய தோட்டமும் என்னுடைய தோட்டமும் இணைப்பொலி. அந்த அளவுக்கு ஆமாம், எனப்பங்காளி எனப்பங்காளி என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.